யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் தாயும் தந்தையும் உறவுகளும் சொந்தக்காரர்களும் பிள்ளைகளும் ஆவர். இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, சொத்தை சமமாக பங்கிட்டு கொடுத்தால் அது என் உண்மையான தந்தை, நல்ல தந்தை. அனைத்தையும் அள்ளி கொடுத்தால் அருமையான தாய், அம்மா. நிறைய கொண்டு வந்தால், நிறைய கொடுத்தால் நல்ல வாழ்க்கை மனைவி, மருமகள். அள்ளி அள்ளி கொடுக்க உறவுகள் இருந்தால் நல்ல உறவுகள். நினைத்த போதெல்லாம் எனக்கு உதவி புரிந்தால் நல்ல நண்பர்கள் என்ற காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, இந்த நல்ல நாளில் எது உங்களுடைய உண்மையான உறவு, எது உங்களுடைய உண்மையான தாய், தந்தை, மாமியார், மருமகள் என்பதை சொல்ல விளைகிறேன். சில நேரம் இந்த மாமியார், மாமனார், ஏன் அப்படியே என் பெற்றோர், என் பெற்றோர் தான் நாளைக்கு மாமியார் மருமகள், அந்த உறவானது வருது, அப்படிதானே? இன்றைய முதல் வாசகத்தில் இறைவனுக்கு நிகரானவர் யார், உமக்கு நிகரானவர் உண்டோ என்று இறைவாக்கினர் மீகா கூறுகிறார். யாராவது இருக்காங்களா இறைவனுக்கு நிகரா? யாராவது இருக்காங்களா? இருக்காங்களா இல்லையா? இல்லையா? ஆமா இல்லையா? இருக்காங்களா? கடவுளுக்கு நிகரா யாராவது இருக்காங்களா? சாமியாரா, சிஸ்டர்ஸா இருக்காங்க. பணத்தை மட்டும் நோக்குபவர்கள் இருக்காங்க இல்லையா? பணம் மட்டும் போதும், ரொக்கம் மட்டும் போதும், பதவி மட்டும் போதும், அதிகாரம் மட்டும் போதும்னு இருக்காங்க இல்லையா? அவங்க இருக்காங்க இறைவனுக்கு நிகரானவர்கள். இன்றைய நற்செய்தியில் என் உண்மையான தாய் தந்தை உறவு யார் என்று கேட்டால் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறங்க. சில நேரம் சொல்லுவாங்க, மருமகளே உன்னை நான் சொந்த மகள் மாதிரி பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாது. என்னம்மா இது எப்போ எல்லாம் வாங்கின பிறகு, எல்லாம் வாங்கின பிறகு என்னத்தை அன்பிற்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு குடும்பம் அந்த புள்ள நல்ல மனசா, நல்ல குணமா, நல்லா படிச்சிருக்கா, இந்த குடும்பத்தை வழி நடத்தக்கூடியதா என்று பார்க்காம எவ்வளவு பவுன் கொடுப்பிய என்று கேட்டால், எத்தனை லட்சம் கொடுப்பிய என்று வரதட்சணை கேட்டால், இறைவனுக்கு நிகராக பணத்தை மட்டும் பார்த்தால், ரொக்கத்தை மட்டும் பார்த்தால், சத்தியமா சொல்றேன், கட்டி கொடுத்துடாதீங்க. உண்மையிலையும் சொல்றேன், அந்த வீட்டில் அந்த புள்ள நல்லா இருக்காது. அந்த பையன் நல்ல பையன்தான். பெத்தவங்க சொல்ல சில பையனுடைய முகம் எங்கே போயது? பெத்தவங்க கேட்க சில ஒரு அறுபது பவுன் போடு, அம்மா முடியாதும்மா, போடப்பா, என்ன செய்ய போவோம், மகளுக்கு தானே செய்கிற. இங்கே இருக்கக்கூடிய ஆண்களே, தந்தையர்களே, அம்மாக்களே, பெற்றோர்களே, உங்களை பார்த்து கேட்குறேன். இப்போ எந்திரிச்சு நின்னீங்கன்னா உண்மையிலுமே கடவுள் உங்களை உயர்த்துவார். சரியா? எந்த பெற்றோராவது, இது ஊருக்கு கேட்குமான்னு தெரியல, அட்லீஸ்ட் கோயிலுக்கு வந்தவங்களாவது புரிஞ்சுக்கிறீங்க. எந்த பெற்றோராவது, எந்த உறவாவது, நீ கொடுக்கிறத கொடுமா, எனக்கு பணம் தேவையில்லை, உன் மகளோட மனம்தான் தேவை, உன் மக என்னையும் என் குடும்பத்தையும் நல்லா பார்த்தா போதும் என்று எந்த பெற்றோராவது சொல்லியிருக்கீங்களா? இங்க இருக்க ஒவ்வொரு பெற்றோரையும் பார்த்து கேட்கிறேன். நாளைய மனமுடி இருக்கும் இளம் பெண்களே, நல்லா கேட்டுக்கிறங்க. எந்த குடும்பத்திலேயாவது உங்க மனசு முக்கியம் இல்லை, உங்க குணம் முக்கியம் இல்லை, நீங்க படித்த படிப்பு முக்கியம் இல்லை என்று நினைக்கிறார்களோ, தயவு செய்து கட்டி கொடுத்துடாதீங்க. அந்த புள்ள நல்லா இருக்காது. ஏனென்றால் இறைவனுக்கு நிகராக அவர்கள் நல் இறைவனை போல குணத்தை பார்ப்பதில்லை, பணத்தை பார்க்கிறார்கள், ரொக்கத்தை பார்க்கிறார்கள். அந்த புள்ள நல்லா படிச்சிருக்கான் பார்க்கல. இன்றைய நற்செய்தியில் இயேசு யாருக்கு முதன்மை கொடுக்கிறார்? முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கிறாரு? உன் அம்மாவும் அப்பாவும் வெளியே நிற்கிறாப்பா சொல்றாரு. இயேசு சொல்றாரு, என் தாய் என் சகோதரர்கள் அவர்கள் அல்ல, ஏர் யார் ஒருவர் இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவங்க தான் எங்க அம்மா அப்பா. வீட்டுக்கு வார மருமகளும் அல்லது மருமகனும் உங்களை முக்கியத்துவமா நினைக்கணுமா? உங்களை முதன்மைப்படுத்த வேண்டுமா? அப்போ நீங்க எதனை முதன்மைப்படுத்துகிறீர்கள்? பணத்தையா அல்லது அப்பிள்ளையின் கல்வியை மனத்தையா? எதற்கு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.